அந்த பதிமூன்றாவது ஆவணம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியலின் பிரதி அப்படின்னு சொல்லி ஆவணமாக இருக்கு. இதை எளிமையாக எளிய மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய பெயர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர்ல இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய டீட்டெயில்ஸை எழுதி கொடுத்து ஃபார்மாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய பெயர் இல்லை, ஆனால் நம்மளுடைய தந்தையுடைய பெயர் தாயாருடைய பெயர் இருக்குது அப்படின்னா அவங்களுமே தங்களுடைய டீட்டெயில்ஸை எழுதி ஃபார்மாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ஃபார்மாக கொடுத்த பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடுவாங்க. இப்படி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடும் போது அதுல நம்ம பெயர் இல்லை அப்படின்னா பதிமூன்று ஆவணங்களை கொடுக்க சொல்லுவாங்க. என்னென்ன ஆவணம்? அந்த பின்பக்கத்தை திருப்பி பார்த்தீங்கன்னா வரிசையா இருக்கும். பதிமூன்று ஆவணம் எழுதியிருக்கிறாங்க. இதுல பன்னிரெண்டாவது ஆவணம் ஆதார் கார்டை ஐடென்டிட்டியாக தான் ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர அதை சிட்டிசன்ஷிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய பதினோரு ஆவணம், இந்த பதினோரு ஆவணம் birth certificate, passport, educational certificate, மாநில அரசு அதிகாரியால் கொடுக்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், ஓபிசி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலே இருக்கு. இப்போ கவனிச்சு பாருங்க, நாம தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், நம்மளுடைய பெற்றோர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருந்தும் கூட நம்மளுடைய பெயர் வரைவு பட்டியலில் வரல அப்படின்னா நாம இந்த ஆவணங்கள் அத்தனையும் கொடுத்து ஏதாவது ஒரு ஆவணம் பதிமூன்றுல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்தாதான் நம்மளுடைய பெயர் சேர்க்கப்படும் அப்படின்னா, அப்போ இந்த bihar எஸ்ஐஆர் அப்படின்றதும் அந்த அடிப்படையில் தானே கொடுக்கப்பட்டிருக்கும். ஏதேனும் ஒரு ஆவணம் அப்படின்னா bihar எஸ்ஐஆரில் என்னுடைய பெயர் இருக்கிறது, bihar எஸ்ஐஆரில் என்னுடைய தந்தை தாயாருடைய பெயர் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஆவணத்தை கொடுத்தாலே அவரும் வாக்காளர் பட்டியல் இணைஞ்சுக்கிறலாம் தானே. அப்போ நாம bihar எஸ்ஐஆர் ஆவணமாக கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கும் பீகாருக்கு சம்பந்தம் இல்லை, நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப யாருக்கு சம்பந்தம்? பீகாரிகளுக்கு தானே சம்பந்தம். அப்ப இந்த ஆவணத்தை யார் கொடுக்க முடியும்? பீகாரிகள் தானே கொடுக்க முடியும். இப்ப புரியுதா ஏன் தலைமை தேர்தல் ஆணையமும் இங்க இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக்கும் மௌனம் காட்டுறாங்க அப்படின்னு தெரியுதா? இது பீகாரிகள் தமிழ்நாட்டுல அவங்க எஸ்ஐஆர்ல அவங்க வாக்காளர் பட்டியல் இருப்பதை காமிச்சாவே சேர்ந்துக்கிறலாம் அப்படின்ற நிலைமை, அந்த புரிதலை இப்போதே சொல்லிட்டாங்க அப்படின்னா அது எப்படிப்பா எங்க மாநிலத்துல அவன் வந்து சேர்றான்? நாங்க இங்க பூர்வ குடி, நாங்க நாங்க இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும் உங்களுக்கு. இந்த பதிமூன்று ஆவணத்துல ஏதாவது ஒரு ஆவணத்தை எங்களுக்கும் கொடுக்கணும், எங்க பெற்றோர்களுக்கும் கொடுக்கணும். ஆனா அவன் மட்டும் நோகாம bihar எஸ்ஐஆரை காமிச்சிட்டு போயிடுவானா அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் கேள்வி கேட்டுருவோன்ற அச்சத்தில் தான் இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறாங்க. கரெக்டா பாருங்க, டிசம்பர் ஒன்பதுக்கு பிறகு வாய் திறக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்போதான் ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி பீகாரிகள் தமிழ்நாட்டு வாக்காளராக மாற போறாங்க.